அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியின் பதவிக்கால நீடிப்பு தொடர்பில் இலங்கை அரசியலில் ஏற்பட்டுள்ள குழப்பம். நாட்டின் பல பகுதிகளில் பலத்த மழை, இன்றைய வானிலையில் ஏற்படவுள்ள திடீர் மாற்றம். மாத்தளையில் கொடூரமான விபத்து, இருவர் உயிரிழப்பு. குடிவரவு திணைக்களத்திடம் மக்கள் விடுத்துள்ள முக்கிய கோரிக்கை. சஜித் தரப்புடன் இணையும் முக்கியஸ்தர்கள். நாட்டின் சில பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை அறிவிப்பு. வழமைக்கு திரும்பும் தொடருந்து சேவைகள். நண்பருடன் சேர்ந்து கணவன் அரங்கேற்றிய கொடூரம், மனைவி கொலை. உயர்தர பரீட்சை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நாட்டின் மூன்று பிரதேசங்களில் அடையாளம் காணப்படாத நிலையில் மூன்று சடலங்கள் மீட்பு, மக்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சி. தொடர்வென விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் திட்டமிட்டபடி நடத்தப்படும் என்று கூறப்பட்ட போதிலும் இன்னமும் அரசியலமைப்பில் உள்ள விதிகளை பயன்படுத்தி ஜனாதிபதியின் பதவிக்காலம் மற்றும் நாடாளுமன்ற காலத்தை நீடிக்க அரசாங்கம் முயற்சிக்கும் என ஊகங்கள் வெளியாகியுள்ளது. முன்னதாக பொது வாக்கெடுப்பு மூலம் மக்களின் ஒப்புதலுடன் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களை இரண்டு ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார கருத்துரை வெளியிட்டிருந்தார். எனினும் இந்த கருத்து சொந்த கட்சிக்குள்ளும் எதிர்க்கட்சிகளுக்கு மத்தியிலும் கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் சட்டமா அதிபரின் பதவிக்காலம் நீடிக்கப்பட்டுள்ளமையின் மத்தியில் தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் மட்டுமே நீடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சட்டமா அதிபரின் கருத்தை கேட்பாரா என்ற கேள்வியும் அரசியல் வட்டாரங்களில் எழுப்பப்பட்டு வருகின்றது. அதேவேளை நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் பத்தொன்பதாவது திருத்தச் சட்டத்தின் மூலம் ஜனாதிபதியின் ஆறு வருட கால எல்லையானது சர்வசன வாக்கெடுப்பு மூலம் மக்களின் அங்கீகாரம் இல்லாமல் ஐந்து வருடங்களாக குறைக்கப்பட்டது என்ற வாதம் இந்த சந்தர்ப்பத்தில் முன்வைக்கப்படுகின்றது. எனவே ஆறு ஆண்டுகளுக்கு மேல் பதவிக்காலத்தை நீடிக்க பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டுமென்றால் தற்போதுள்ள ஐந்தாண்டு வரம்பை வாக்கெடுப்பு நடத்தாமல் மேலும் ஓராண்டுக்கு நீடிக்க முடியும் என்றும் வாதிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் அனைத்து சாத்தியமான மற்றும் அசாத்தியமான முயற்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்ற சூழ்நிலையில் கொழும்பு அரசியலில் தேர்தல் ஒன்று ஏற்படுமா இல்லையா என்ற பெரும் கேள்விகள் எழுந்துள்ளது. மேல் சப்ரோகா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களின் சில இடங்களில் சுமார் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்தில் ஒரு சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும்.
இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மாத்தளையிலிருந்து தம்புள்ளை நோக்கி சென்று கொண்டிருந்த முச்சக்கர வண்டியொன்றும் தம்புள்ளையிலிருந்து வந்த காரும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இந்த விபத்தின் பின்னர் முச்சக்கர வண்டி தீப்பிடித்து முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து சம்பவம் தொடர்பில் காரின் சாரதியை நாவல போலீசார் கைது செய்துள்ளார்கள். இந்த விபத்தில் ஜி எம் விமலரத்ன வயது அறுபத்தி ஐந்து மற்றும் கீனா கமரகெதர சோமாபதி வயது எழுபத்தி ஆறு ஆகிய இருவரை உயிரிழந்துள்ளார்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது தெளிவான தேசிய அடையாள அட்டையை கொண்டு வருமாறு குடிவரவு திணைக்களம் மக்களிடம் அவசர கோரிக்கை விடுத்துள்ளது. பழைய தேசிய அடையாள அட்டைகளை கொண்டு விண்ணப்பதாரர்கள் புதிய தேசிய அடையாள அட்டையுடன் தமது பணிகளை மேற்கொள்ள வரும்போது கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வது இலகுவாக இருக்கும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் தெரிவித்துள்ளார். தற்போது வரையிலும் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் மற்றும் ஆட்பதிவு திணைக்களத்தின் தரவுகள் இணைக்கப்பட்டுள்ளது. எனினும் இன்னமும் டிஜிட்டல் அடையாள அட்டைகள் வெளியிடப்படவில்லை. இதனால் கடவுச்சீட்டு பெற வேண்டுமென்றால் புதிய மற்றும் தெளிவான அடையாள அட்டையுடன் வந்து சேவையை பெற்றுக்கொள்ளுங்கள். கடந்த சில நாட்களாக தெளிவற்ற அடையாள அட்டையுடன் வந்து பலர் சேவையை பெற்றுக்கொள்ள முடியாமல் திரும்பிச் செல்கின்றார்கள். இதனால் புதிய அடையாள அட்டையை விண்ணப்பித்து பெற்றுக்கொண்டு கடவுச்சீட்டு பெற வாருங்கள் என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கூட்டணி அமைப்பது குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர்களான டலஸ் அழகப்பெருமா, தயாசிறி ஜெயசேகரா மற்றும் ரொசான் ரணசிங்க ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேர்தலில் கூட்டணி ஒன்றை அமைத்துக் கொள்வது குறித்து பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த பொதுத் தேர்தலில் இந்த மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் சார்பில் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியீட்டியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி மற்றும் பொதுத் தேர்தலை இலக்கு வைத்து பல்வேறு தரப்பினர் தேர்தல் கூட்டணிகளை அமைத்துக் கொள்வதில் நாட்டம் கொட்டி வரும் சூழ்நிலையில் சஜித்துடன் இந்த முக்கியஸ்தர்கள் இணையலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அனுராதபுரம், மிகிந்தலை மற்றும் தந்திரிமலை பகுதிகளில் அமைந்துள்ள பதினோரு பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் அமைந்துள்ள பாடசாலைகளை இம்மாதம் பதினெட்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை மூடப்பட உள்ளதாக வடமத்திய மாகாண கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. பொசன் தினத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு கடமைகளுக்காக வெளிமாகாணங்களில் இருந்து வரும் காவல்துறை உத்தியோகத்தர்களுக்கு தங்குமிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக இந்த பாடசாலைகளை மூடுவதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி அனுராதபுரம் உயர்தர பாடசாலை, ஸ்வர்ணபாலி தேசிய பாடசாலை, வலசிங்க கரச்சிந்திர உயர் பாடசாலை, நேட்டக்கச்சேரிய தேசிய பாடசாலை மற்றும் ஷாகிரா தேசிய உயர் பாடசாலை உட்பட பல பாடசாலைகள் மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அனுராதபுரம் தேசிய பொசன் விழா குழுவினர் மற்றும் அனுராதபுரம் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் திலின கேபா பத்திரன ஆகியோர் வடமத்திய மாகாண கல்வி அமைச்சிடம் விடுத்த கோரிக்கைக்கமைய பாடசாலைகள் மூடப்பட உள்ளது.
இந்நிலையில் இலங்கை ஆசிரியர் சங்கம் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி நாடளாவிய ரீதியில் பாடசாலைகளுக்கு விடுமுறை அறிவித்து பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ள நிலையில் பாடசாலை நடவடிக்கைகள் தொடர்பில் கேள்வி எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடருந்து சேவைகள் தொடர்பாக இலங்கை தொடருந்து திணைக்களம் அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் இன்று காலை முதல் தொடருந்துகள் வழமை போன்று இயங்கும் என தொடருந்து பிரதி பொது முகாமையாளர் இந்தி பலகை தெரிவித்துள்ளார். பதவி உயர்வு உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த ஆறாம் தேதி முதல் தொடருந்து சாரதிகள் தொழிற்சங்க போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார்கள். இந்நிலையில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் தொடருந்து பொது முகாமையாளர் எழுத்து மூலமாக வழங்கிய உறுதிமொழிக்கமைய தொழிற்சங்க போராட்டம் கைவிடப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் தொடருந்து சேவையை மறுசீரமைப்பதற்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தொடருந்து தொழிற்சங்க கூட்டமைப்பு குறிப்பிட்டுள்ளது. மேலும் தொடருந்து சேவையை மறுசீரமைக்கும் அரசாங்கத்தின் திட்டம் தோற்கடிக்கப்படும் என இணை அழைப்பாளர் விதானகே தெரிவித்துள்ளார். இதேவேளை தேசிய வளங்களை விற்பனை செய்வதற்கு எதிராக பத்து லட்சம் கையொப்பங்களை பெற்றதன் பின்னர் உயர்நீதிமன்றத்துக்கு செல்ல தயாராக உள்ளதாக தொழில் வல்லுநர்களின் தேசிய முன்னணி தெரிவித்துள்ளது. இதன்படி நாளை நாடளாவிய ரீதியில் இந்த வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அதன் தலைவர் கபில பெரேரா குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு தலகேன பிரதேச வீடொன்றில் கணவன் நண்பருடன் இணைந்து மனைவியை கொலை செய்துள்ளதாக தலங்கம போலீசார் தெரிவித்துள்ளார்கள். சம்பவத்தில் முப்பத்தி ஒரு வயதுடைய மனைவியே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண் தனது கணவருடன் வாடகை வீடொன்றில் வசித்து வந்த நிலையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரும் அவரது நண்பர்களும் கூரிய ஆயுதத்தால் வைத்து பெண்ணை கொலை செய்துவிட்டு வீட்டின் கதவை பூட்டிவிட்டு சென்றுள்ளமையும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கிக்குரக்கொட பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதான உயிரிழந்த பெண்ணின் கணவரும் கிளைவல பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய மற்ற சந்தேக நபரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் கொலைக்கான காரணம் வெளியாகாத நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த வருடத்துக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையை எதிர்வரும் நவம்பர் மாதம் நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையை செப்டம்பர் மாதம் நடத்த முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிள்ளைகளின் நேரத்தை வீணடிப்பதை தடுக்க பரீட்சை நிறைவடைந்தவுடன் உயர்தர கல்வி நடவடிக்கைகளை ஆரம்பித்து பல்கலைக்கழக நுழைவை விரைவுபடுத்துவதற்கான உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று அடையாளம் தெரியாத நிலையில் நாடளாவிய ரீதியில் மூன்று சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நீர்கொழும்பு மார்சனலா பாடசாலைக்கு முன்பாக ஒருவர் உயிரிழந்துள்ளதாக ஒன்று ஒன்று ஒன்பதுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நீர்கொழும்பு போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார்கள். இறந்தவர் சுமார் அறுபத்தி ஐந்து வயதுடையவர் என்றும் இறுதியாக பனியன் மற்றும் நீல நிற சதுரங்கள் கொண்ட சாரம் அணிந்திருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். நீர்கொழும்பு ஸ்ரீகுருச தேவாலயத்துக்கு பின்னால் இனந்தெரியாத ஆணொருவரின் சடலம் ஒன்றும் கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்த நிலையில் உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என நீர்கொழும்பு போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இறந்தவரின் முதுகு மற்றும் தோள்களில் பச்சை குத்திய அடையாளங்கள் இருந்ததாகவும் இறுதியாக நீண்ட கை சட்டை அணிந்திருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளார்கள். அதோடு பாணந்துறை தெற்கு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரங்கோன் விகாரையினுள் பெண்ணொருவர் உயிரிழந்து சடலமாக கிடப்பதாக பாணந்துறை தெற்கு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. உயிரிழந்த பெண்ணின் அடையாளம் உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் அவர் அறுபது முதல் அறுபத்தி ஐந்து வயதுடையவர் எனவும் ஐந்தடி ஒரு அங்குலம் கொண்ட பெண் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அவர் சிவப்பு நிற மேலாடையும் நீலம் மற்றும் பிரவுன் நிற பாவாடையும் அணிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலங்களை இனங்காண்பதற்கு பொதுமக்கள் உதவுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.